எங்க பையனை நீங்க முன்னாடியே பாத்துட்டீங்க, அவனை உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
உங்க பையன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
அடுத்து எங்க பொண்ணை பார்த்து உங்களுக்கு பிடிச்சு போச்சுன்னா மேற்கொண்டு என்னங்கறத பேசி முடிச்சிடலாம்.
உங்க பொண்ண போட்டோல பார்த்து புடிச்சதுனாலதான் நாங்களே இங்க வந்திருக்கோம். அதனால பொண்ண நேர்ல பார்க்கணும்னு அவசியம் இல்ல. நாம மேற்கொண்டு பேச வேண்டியதெல்லாம் பேசிடலாமா?
ஆ
நீங்க உங்க பொண்ணுக்கும் என் பையனுக்கும் என்னென்ன பண்ணணும்னு சொல்றேன், அத நீங்க பண்ணிட்டா போதும். நாம கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
சரி, நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு சொல்லுங்க.
ஆ, நீங்க என்னென்ன செய்யணும்னு நான் ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். எதையுமே கிளியர் கட்டா பேசிக்கிறது நல்லது தானே?
ஆ ஆமாங்க, கரெக்ட் தான்.
ம்
உங்க பொண்ணுக்கு ஒரு ஐநூறு பவுன் நகை போட்டுருங்க. ம், அப்புறம் பையனுக்கு லேட்டஸ்ட் மாடல்ல கார் வாங்கி கொடுத்துருங்க.
ம்.
என் பையன் அடுத்து பிசினஸ இம்ப்ரூவ் பண்ணணும்னு பிளான் பண்ணிருக்கான். அதுக்கு ஒரு பத்து ஏக்கர்ல ஐடி பார்க் ஒண்ணு கட்டி கொடுத்துருங்க. என்ன அடுத்து என்னன்னு கேட்கவே இல்ல.
எல்லாத்தையும் கேட்கலாங்க, அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குல்ல. நீங்க பொண்ணு பார்க்க வந்தீங்களா இல்ல எங்க மொத்த சொத்தை எழுதி வாங்க வந்தீங்களா? எனக்கு புரியல.
என்னது, உங்க சொத்தை நாங்க எழுதி வாங்க வந்தோமா? நீங்கெல்லாம் மூணு தலைமுறையாதான் பணக்காரங்க, நான் அஞ்சு தலைமுறையா பணக்காரி. என்ன பார்த்து உங்க சொத்தை எழுதி வாங்க வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஏதோ ஓரளவுக்கு நீங்க சமமான பணக்காரங்களா இருக்கீங்கன்னு தான் உங்களுக்கு மதிப்பு கொடுத்து பொண்ணு பார்க்க வந்திருக்கேன். நீங்க என்னடானா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க? சச்சா, இது ரொம்ப சீப்பான ஃபேமிலியா இருக்கும் போல இருக்கு. இங்க பாருங்க, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. கிளம்புங்க போலாம்.
ம்.
இதுக்கு மேலயும் நாம இங்க இருந்தோம்னா நமக்கு தான் அவமானம். சரியான மோசமான குடும்பமா இருக்கும் போல இருக்கு.
இந்த பாருங்க, இதுக்கு மேல பேசுனீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏங்க, ஏதோ ஆர்கியூமெண்ட் மாதிரி இருக்குங்க, வாங்க என்னன்னு கேட்கலாம்.
சத்தமா பேசினா நாங்க என்ன பயந்துருவோமா? பொண்ணு பார்க்க வந்த பையனை பொண்ணோட ரூம்குள்ள லாக் பண்ண வச்சுட்டு வேடிக்கை பாக்குற நீங்க எல்லாம் என்கிட்ட சத்தமா பேசிட்டு இருக்கீங்களா?
போதும், நிறுத்துங்க. இதுக்கு மேல பேசுனீங்கன்னா மரியாதை கெட்டுடும். என்ன சொன்னீங்க? உங்க பையனை நாங்க வளைச்சு போட பாக்குறோமா? இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வாய் கூசல? நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க யாரும் இப்படி பேச மாட்டாங்க. நான்சென்ஸ்.